சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை பொங்கல் பரிசு தை மாதம் தமிழ்நாடு அரசின் டபுள் ஜாக்பாட் இதோ. வெளியாக இருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? தமிழ்நாட்டு பெண்களுக்கு விரைவில் வர இருக்கும் தை மாதம் டபுள் ட்ரீட்மெண்ட் மாதமாக இருக்கப் போகிறது. கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை, பொங்கல் பரிசு தொகுப்பில் ரொக்கம் என இரண்டு திட்டங்களிலும் தமிழ்நாட்டு பெண்கள் பணத்தை பெற்று பயனடையப் போகிறார்கள். கடந்த ஆண்டே பொங்கல் பரிசு தொகுப்பில் ரொக்க பணம் இடம்பெறாது கடும் விமர்சனமாக மாறியது. தமிழ்நாடு அரசு மீது எதிர்க்கட்சியாக கடுமையாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்தன. இந்த சூழலில் அடுத்த ஆண்டு மே மாதம் சட்டப்பேரவைத் தேர்தல் வர இருப்பதால் பொங்கல் பரிசு தொகுப்பில் ரொக்க பணம் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஏனென்றால் எதிர்க்கட்சிகள் இதையே தங்களின் பிரச்சார ஆயுதமாக மாற்றி திமுகவிற்கு எதிராக கடுமையான பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறார்கள். இதையெல்லாம் திமுக கவனத்தில் கொள்ளாமல் இல்லை. அதனாலேயே பொங்கல் பரிசு தொகுப்பில் ரொக்க பணம் கட்டாயம் இடம்பெறுவதற்கான பணிகளை அரசு நிர்வாகம் முன்னெடுத்துள்ளது. ஆனால் எவ்வளவு ரொக்கம் இடம்பெறும் என்ற தகவல் வெளியாகவில்லை. பொங்கல் பரிசு தொகுப்பில் ஐயாயிரம் ரூபாய் பொதுமக்களுக்கு கொடுக்க வேண்டும் என தமிழக அரசு இப்போதே முடிவு செய்திருப்பதாகவும் கோரிக்கை வைத்து விட்டார்கள். ஆனால் தமிழ்நாட்டு நிதி நிலைமை இருக்கும் சூழலில் அவ்வளவு பெரிய தொகை கொடுக்க முடியுமா என்ற கேள்வி தற்போது எழுந்திருக்கிறது. எப்படியாக இருந்தாலும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இந்த முறை ஐயாயிரம் பிளஸ் ஆயிரம் மகளிர் உரிமை தொகை என்று மொத்தம் ஆறாயிரம் ரூபாய் வங்கி கணக்கில் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்த மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.